நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் advocate arunkumar. இது உங்கள் Arun Law Universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, அரசு புறம்போக்கு நிலத்தில் உள்ள ஆக்கிரமிப்பாளர்கள் மீது வந்து எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது, அவர்கள் செய்த ஆக்கிரமிப்பை வந்து எவ்வாறு அகற்றுவது குறித்து தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுவது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் விவரத்தையும் வந்து பார்க்கலாம். அந்த தீர்ப்பின் விவரத்தை வந்து அடிப்படையாக கொண்டு தமிழக அரசு வெளியிடப்பட்ட அரசாணை எண் 540 பற்றி பார்க்கலாம். அதே போல தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 என்ன சொல்லியுள்ளார்கள், அதன் வழிமுறைகளையும் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்ப இந்த சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வழக்குடைய எண் வந்து writ petition number 26722 of 2013. 2013ஆம் ஆண்டு வந்து வெளியிடப்பட்ட இந்த தீர்ப்பின் அடிப்படையாக கொண்டுதான் 2014ஆம் ஆண்டு வந்து அரசாணை எண் 540 வந்து தமிழக அரசு வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வழக்குல பார்க்கும்போது இந்த வழக்கு தொடர்ந்தவர் வந்து மாரப்ப கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வழக்கு வந்து தொடர்றாரு. அவர் யாருக்கு எதிராக வந்து இந்த வழக்கு தொடர்றாரு என்று பார்க்கும்போது மாவட்ட ஆட்சியர் ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து அதனுடன் வந்து கிட்டத்தட்ட 11 பேர், அப்ப மொத்தம் வந்து 12 பேருக்கு எதிராக இந்த நீதி பேராணை வழக்கை வந்து தொடர்கிறார். இதுல வந்து 5லிருந்து 12 வரைக்கும் இருக்கும் நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பாளர்களாக வந்து எதிர்மனுதாரர்களாக இந்த வழக்கில் வந்து அவர் வந்து சேர்க்கிறார். அப்படி சேர்க்கும் போது இந்த வழக்குடைய விசாரணையின் முடிவில் தீர்ப்பில் வந்து என்ன சொல்லியுள்ளார்கள் என்று பார்க்கும்போது, நீதிமன்றம் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் மீது எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது என்று குறித்து வழிமுறைகள் வந்து தமிழக அரசு வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்றாரு, தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 வந்து பாத்தீங்கன்னா எவ்வாறு வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுவது குறித்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டுள்ளது, அதன்படியே வந்து ஆக்கிரமிப்பை அகற்றி வருகிறோம் என்று சொல்கிறார். முடிவுல வந்து நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஆக்கிரமிப்பு அகற்றுவது குறித்து விரிவாக எவ்வாறு வந்து ஒரு ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற வேண்டும் என்பது குறித்து நீங்க வந்து ஒரு அரசாணை எண் வந்து வெளியிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அதன் அடிப்படையாக இந்த தீர்ப்பின் அடிப்படையாக கொண்டுதான் இந்த அரசாணை எண் 540 வந்து வெளியிடப்படுகிறது. அப்ப இந்த அரசாணை எண் வெளியிடுவதற்கு காரணமே இந்த மாரப்ப கவுண்டர் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு தான் வந்து அடிப்படை காரணம். இப்ப அந்த அரசாணையை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். 540 அரசாணையில வந்து என்ன சொல்றாங்கன்னா, மொத்தம் 3 விஷயங்களை பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒண்ணு வந்து ஒரு மனு கொடுத்தால் அந்த மனு மீது வந்து எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது, அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்காத போது எவ்வாறு வந்து அப்பீல் செய்வது, அந்த அப்பீல் மீது சரியான நடவடிக்கை எடுக்காத போது எவ்வாறு வந்து ரிவ்யூ செய்வது. அப்ப இந்த 3 விஷயத்தை பத்தி தான் இந்த அரசாணை எண் 540 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு வந்து வெளியிடப்பட்டது. முதல்ல வந்து எவ்வாறு வந்து மனு கொடுப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். பெட்டிஷன் வந்து யார்கிட்ட வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தாசில்தார் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் நாம வந்து ஒரு நிலத்தை, ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தை ஏதேனும் நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அவர்கள் பெயரை குறிப்பிட்டோ பெயர் குறிப்பிடாதோ இந்த இடத்தை இந்த சர்வே நம்பர் உள்ள இந்த அரசு புறம்போக்கு நிலத்தை இவர் வந்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வந்து புகார் கொடுக்கலாம். யாரிடம் கொடுக்கிறது என்றால் தாசில்தார் கிட்ட வந்து கொடுக்கணும். இப்ப தாசில்தார் கிட்ட வந்து கொடுத்தவுடனே அதை வந்து ஒரு டெப்புட்டி தாசில்தாரை வந்து டெபுடேஷன்ல வந்து போட்டு அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை வந்து நேரில் ஆய்வு செய்து அது வந்து அரசு நிலமா இல்லையே என்பதை வந்து சரிபார்த்த பிறகு அது அரசு நிலமாக இருக்கும் பட்சத்தில் 60 தினங்களுக்குள் 60 நாட்களுக்குள் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற வேண்டும். அந்த ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு யார் வந்து புகார் கொடுத்தார்களோ அந்த புகார்தாரருக்கு 60 நாட்களுக்குள் வந்து எழுத்து மூலியமான விவரத்தை வந்து தெரிவிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த முதல் பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த முதல் பாயிண்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, subsequently other procedure should be followed within a stipulated time period அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்ப இந்த அரசாணை எண் அடிப்படையாக கொண்டு இந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றலாம். இரண்டாவது பாத்தீங்கன்னா, நம்ம முதல் பார்த்தோம் இல்லையா, தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905, அந்த சட்டத்தில் வந்து சில வழிமுறைகள் வந்து ஒரு ஆக்கிரமிப்பை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். அதன்படியே வந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அப்படி அகற்றினாலும் அந்த விபரத்தையும் இந்த புகார் கொடுத்த புகார்தாரருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும். எவ்வளவு நாட்களுக்குள்னா 60 நாட்களுக்குள். இப்ப அந்த தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 வந்து எவ்வாறு ஒரு ஆக்கிரமிப்பை வந்து அகற்றுவார்கள் என்று பார்க்கும்போது, ஒரு அரசு புறம்போக்கு நிலம், அது எந்த வகைப்பாடுக்குள்ளான புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் அதன் மீது வந்து ஒரு புகார் வரும்போது அந்த இடத்தை வந்து ஆய்வு செய்ய வேண்டும். அது அரசு புறம்போக்கு நிலமாக இருந்தால் யார் வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டாங்களோ அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு வந்து 7 கீழ் வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ்க்கு பேர் வந்து ஷோகாஸ் நோட்டீஸ். ஷோகாஸ் நோட்டீஸ்னா அந்த ஆக்கிரமிப்பு செய்தார் இல்லையா, அந்த ஆக்கிரமிப்பாளர் வந்து நீங்க வந்து அரசு புறம்போக்கு நிலத்தை எவ்வாறு வந்து நீங்கள் வைத்துள்ளீர்கள், அதற்கு வந்து விளக்கம் கேட்டு அவர் வந்து அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பும்போது அதற்கு வந்து விளக்கம் வந்து அவர் வந்து தர வேண்டும். அவர் வந்து விளக்கம் தந்தாலோ இல்லை வந்து போதிய விளக்கம் தராத விட்டாலோ அதுக்கப்புறம் வந்து பிரிவு 6இன் கீழ் வந்து அதை எவிக்ஷன் பண்றதுக்கு, அதாவது அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவது சம்பந்தமான உத்தரவு வந்து அவர்கள் வந்து 6ல வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. பிரிவு 6ல வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு அப்புறம் தான் அந்த எவிக்ஷனே வந்து ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற வேண்டும். இதுதான் வந்து அந்த தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஆக்கிரமிப்பு சட்டத்திலே பிரிவு வந்து 10ல வந்து நம்ம வந்து அப்பீல் போகலாம். யார்கிட்டனா மாவட்ட ஆட்சியர்கிட்ட அப்பீல் வந்து போகலாம், அதுக்கப்புறம் ரிவிஷன் போகலாம். இந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து அந்த தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டத்திலே வந்து சொல்லியுள்ளார்கள். அப்ப அப்படி சொல்லி இருக்கும்போது நம்ம அந்த சட்டத்தில் படி ஆக்கிரமிப்பில் வந்து அகற்றும் போது அதற்கு வந்து சில காலதாமதங்கள் ஏற்படும் என்ற காரணத்தினால்தான் இந்த 540 அரசாணை எண் வாயிலாக விரைவாக வந்து எவ்வாறு ஆக்கிரமிப்பை அகற்றுவது குறித்து சொல்லியுள்ளார்கள். இப்ப முதல்ல வந்து புகார் வந்து யார்கிட்ட வந்து கொடுக்கறது, தாசில்தார்கிட்ட கொடுக்கணும். எவ்வளவு நாட்களுக்குள்ள வந்து அது மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 60 நாட்களுக்குள் வந்து நடவடிக்கை எடுத்து அதன் விவரத்தை வந்து புகார் கொடுத்த நபருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும் என்றுதான் இந்த முதல் பாயிண்ட்ல வந்து பார்த்தோம். அடுத்த பாயிண்ட்ல வந்து பார்க்கும்போது இப்ப அப்பீல் வந்து யார்கிட்ட போகிறது, அந்த 60 நாட்கள் வந்து கால அவகாசம் கொடுத்து அந்த புகார் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, இல்ல போதிய நடவடிக்கையும் வந்து எடுக்கவில்லை அப்படின்றது தெரியும் போது ரெவென்யூ டிவிஷனல் ஆபீசர் அவர்கிட்ட வந்து கோட்டாட்சியர்களிடம் வந்து புகார் கொடுக்க வேண்டும். அந்த கோட்டாட்சியரிடம் புகார் கொடுத்த பிறகு 30 நாட்களுக்குள் வந்து அந்த அப்பீல் மீது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அப்பீல் பேனல்ல வந்து யார் இருப்பாங்கன்னா ரெவென்யூ டிவிஷனல் ஆபீசர் இருப்பார், டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இருப்பார், டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வே, இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. இந்த 3 பேர் அடங்கிய அந்த பேனல்ல தான் வந்து இந்த அப்பீல் வந்து விசாரிக்கப்பட வேண்டும். இந்த விசாரிக்கப்பட்டு இந்த என்டையர் ப்ராசஸ் உட்பட அனைத்து தகவலுமே ரிட்டன் கம்யூனிகேஷனாக அந்த அப்பீல் செய்யப்பட்ட அப்பீல்தாரருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும் என்றுதான் இந்த இரண்டாவது பாயிண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் வந்து ரிவ்யூ. இப்ப இந்த அப்பீல்ல வந்து சரியான ஒரு முடிவு தராத பட்சத்துல அவர்கள் வந்து ஒருதலை பட்சமாக வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கும் பட்சத்துல நாம வந்து ரிவ்யூ போகலாம். ரிவ்யூ வந்து யார்கிட்ட போகலாம்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், மாவட்ட வருவாய் ஆய்வாளர், அவரிடம் வந்து நாம வந்து ரிவ்யூ பெட்டிஷன் வந்து தர வேண்டும். அவரிடம் தண்டும்போது அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா 3 அதிகாரிகள் சேர்ந்த பேனல் வந்து இருப்பாங்க. அந்த 3 அதிகாரிகள் வந்து யார் என்று பார்க்கும்போது district revenue officer, superintendent of police, அதுக்கப்புறம் assistant director of survey, இவங்க 3 பேர் அடங்கிய அமர்வு தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூவை வந்து விசாரணை செய்து அதன் மீது வந்து 30 நாட்களுக்குள் வந்து நடவடிக்கை எடுத்து தீர வேண்டும். அந்த விவரத்தையும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கம்யூனிகேஷனாக இந்த புகார்தாரருக்கு அந்த ரிவ்யூ செய்யவார்கள், அந்த ரிவ்யூ செய்த அந்த நபருக்கு வந்து தெரிவிக்க வேண்டும். அப்ப ஒரு அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என்று நம்ம புகார் வந்து கொடுக்கும் பட்சத்துல 60 தினங்களுக்குள் வந்து தாசில்தார் கிட்ட புகார் கொடுக்கணும்னா 60 தினங்களுக்கு வந்து அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். 60 தினங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாம வந்து ஆர்டிஓ கிட்ட வந்து நம்மளுடைய அப்பீல் வந்து கொடுக்கணும். அப்பீல் கொடுத்து அவங்க வந்து 30 நாட்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆபீசர் கிட்ட வந்து ரிவ்யூ வந்து செய்யப்பட வேண்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அந்த ஆக்கிரமிப்பாளர் மீது நம்மால் வந்து எவ்வாறு வந்து நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக வெளியிடப்பட்ட அரசாணை எண்ணுன்னு சொல்லப்பட்டுள்ளது. இப்போ ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் எத்தனை தினங்களுக்குள் வந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றப்பட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்தோம்.
இப்போ இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நபர்கள் வந்து ஒரு சிவில் வழக்கு வந்து தொடரப்பட்டால் இந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்ற கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நோட்டீஸ் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் வழக்கு வந்து தாக்கல் செஞ்சிருவாங்க. என்னன்னா இந்த நிலத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு அட்வர்ஸ் பொசிஷன் எடுப்பாங்க. நாங்கள் வந்து 40 வருஷமா வந்து பயிரிட்டு வருகிறோம், பயன்படுத்தி வருகிறோம், இல்லை வீடு கட்டி வசித்து வருகிறோம் என்று சொல்லும்போது அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து விட்டாலே நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையில் உள்ளது, இந்த ஆக்கிரமிப்பை அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா ஆக்கிரமிப்பை அகற்ற முடியாது என்று சொல்லும்போது நீதிமன்றத்தில் இன்ஜெக்ஷன் ஆர்டர், ஸ்டே ஆர்டர் வந்து வாங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றம் செய்ய முடியாது. அந்த மாதிரி வந்து ஒரு இன்ஜெக்ஷன் ஆர்டர் இல்லை வந்து ஸ்டே ஆர்டர் வந்து வாங்காமல் இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு விசாரணையில் உள்ளது என்று சொல்வதாக மட்டுமே இந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றுவதில் எந்த விதமான தடையும் வந்து இல்லை. அப்ப நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்தாலும் அவர்கள் வந்து இன்டீரியம் இன்ஜெக்ஷன் வந்து வாங்கிட்டு இருக்கோம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து வாங்கலை அப்படின்னு சொல்றோமா, அப்ப அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றலாம் என்பதுதான் அதற்குண்டான அர்த்தம். இப்ப தொடர்ந்து வந்து நம்ம இந்த பதிவில் வந்து என்ன பார்த்தோம்னா ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தை எவ்வாறு வந்து ஆக்கிரமிப்பு வந்து செய்யப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது அப்படி குறித்து பார்த்தோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.